பிரண்டை துவையல் அரைக்கிறதுக்கு இந்த மாதிரி பிரண்டை இருக்கு இல்லையா, இதை வந்து நல்லா குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுக்கணும். இந்த மாதிரி நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி சுத்தம் பண்ணி வச்சுக்கோங்க. இதுக்கு தேவையான அளவு புளி, தேங்காய் கொஞ்சம், ஒரு 6 சிவப்பு மிளகா. இதை வந்து நான் நல்லா கழுவிட்டேன் இதையும். ஏன்னா இது கண்ட இடத்துல காய வச்சுருப்பாங்க, அது மேலே ஏதாவது ஏறி ஓடி இருக்குன்றதுனால இந்த சிவப்பு மிளகாயையும் கழுவிட்டு நீங்கள் யூஸ் பண்ணுங்கள் எப்போவுமே. ஓகேவா? இது 6 மிளகாய் எடுத்திருக்கேன். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. இது வந்து பிரண்டை, மூட்டு வலி, எலும்புக்கெல்லாம் ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து சாரி, இது கட்டி பெருங்காயம். கட்டி பெருங்காயம் உருட்டி வச்சுருக்கேன் பார்த்தீங்களா? இந்த மாதிரி சின்ன சின்னதாக உருட்டி காய வச்சு வச்சுருப்பேன். இந்த பெருங்காயம் எடுத்துக்கணும். அப்புறம் உளுந்து வறுக்கிறதுக்கு உப்பு, முக்கியமானது உப்பு. இதை வந்து சில பேர் சொல்கிறாங்க நெய்யில் தான் வதக்கணும், அந்த பிரண்டையை வந்து நெய்யில் வதக்குங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் எனக்கு அது எப்படி இருக்குமோ என்னமோன்றதுனால நான் நெய் போடல. நல்லெண்ணெய், செக்கில் ஆட்டின நல்லெண்ணெய் அதில் தான் சேர்த்துக்கிறேன். அதில் ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே என்ன போடணும்னா இந்த பிரண்டையை போட்டு வதக்கி எடுத்துப்போம். கொஞ்சம் நிறுத்தி இது நல்லா அப்படியே வதங்கி கொஞ்சமாக ஆகிடும், அது வரைக்கும் வதக்கணும். இதை வதக்கிறதுல தான் இருக்குது. நல்லா வதக்கி கொஞ்சமாக ஆகணும், கலரே சேஞ்ச் ஆகிடும் அது. அந்த மாதிரி கொண்டு வந்துடுங்க. எங்கள் ஊர் மார்க்கெட்டில் வந்து இந்த பிரண்டை ஒரு கட்டு வந்து 20 ரூபான்னு கொடுக்குறாங்க. 20 ரூபாய்க்கு வாங்கினோம்னா இவ்வளோ தான் தேருது. அதில் உள்ள இதெல்லாம் போக, இலை தழையெல்லாம் போக இதான் மிச்சம் 20 ரூபாய்க்கு. பிரண்டை நல்லா வதங்கிருச்சு. இந்த மாதிரி வதங்கி வரணும். இப்போ என்ன பண்ணணும், இதை எடுத்துட்டு அடுத்தது என்ன பண்ண போகிறோம், இதை ஃபஸ்ட்டு எடுத்துப்போம், ஊற்றிப்போம். நீங்கள் நெய்யில் செய்யலாம், நான் வந்து நல்லெண்ணெயில் செய்கிறேன். இதை நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். ஏன்னா நெய்யில் செஞ்சால் அதோட மருத்துவ குணம் இன்னும் அதிகமாகும்னு சொல்கிறாங்க. எனக்குன்னா இது சட்னியில் நெய் போட்டால் எப்படி இருக்குமோன்னு ஒரு பயத்தில் தான் நான் போடலை. மிளகா போடுறேன். நான் மிளகாயை மட்டும் இல்லை, புளியுமே தண்ணி ஊற்றி கழுவிடுவேன். ஏன்னா எல்லார் கையும் பட்டு தானே நம்மக்கிட்ட வருது. இந்த கொட்டை எடுப்பாங்க, அப்புறம் விற்கிறவங்க, எத்தனையோ பேர் கைப்பட்டு தான் அது நம்மக்கிட்ட வருது. அதனால் புளியையும் கழுவிட்டு தான் நான் யூஸ் பண்ணுவேன்.
எல்லாத்தையும் ஒன்றா போட்டு வதக்கக்கூடாது. ஃபஸ்ட்டு அந்த பிரண்டையை நம்ம நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நாரெல்லாம் எடுத்துட்டு அதை முதல்ல வதக்கி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் மிளகாயும் புளியையும் போட்டிருக்கேன். இதையும் கொஞ்சம் நல்லா வதக்கி எடுத்துக்கணும். கொஞ்சம் கலர் மாறட்டும். தேங்காயை போடுறேன். சும்மா அரை மூடிக்கும் கம்மி தான் இந்த தேங்காய். தேங்காயை வதக்கி செஞ்சோம்னா சீக்கிரம் கெட்டு போகாமல் இருக்கும். நம்ம பருப்பு துவையல் செய்கிற மாதிரியே தான் கிட்டத்தட்ட எல்லாமே. பருப்பு துவையலுக்கு என்னென்ன சேர்ப்போமோ அதே மாதிரி தான். ஆனால் பிரண்டையும் நம்ம எடுத்து வதக்கிக்கிறோம், அவ்வளோதான். இதோட சேர்க்குறோம். அதனால இது நீங்கள் நல்லா அடி கனமான பாத்திரமாக வச்சுக்கோங்க. இது பாருங்கள், அப்படியே அடி கருக்குது பாருங்கள். இது ஹிண்டோலியம். இது ஹிண்டோலியம், இது ஒரு வகையான அலுமினியம் தான் சொல்லுவாங்க. இது வந்து கொஞ்சம் புது பாத்திரம் தான் நான் வாங்கினது. இதில் இப்போ என்ன பண்ண போகிறோம், ரொம்ப போடக்கூடாது, சும்மா ரெண்டே ரெண்டு உருண்டை கட்டி பெருங்காயம் போடுறேன். ஒரு 3 ஸ்பூன் இருக்கும். நான் முழு உளுந்து எடுத்திருக்கேன். இதை செவந்து வரணும். அப்போ தான் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், வாசனையும் நல்லாயிருக்கும். உளுந்து நல்லா வறுபடணும். உளுந்து பெருங்காயம்லாம் நல்லா செவந்து வந்துருச்சு பார்த்தீங்களா? உளுந்தும் அந்த பெருங்காயமும் எப்படி இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி வந்துடணும். இப்போ நம்ம சேர்க்க வேண்டியது ஒரே ஒரு பொருள், முக்கியமான பொருள் உப்பு. நான் கல் உப்பு தான் இந்த அளவுக்கு எடுக்கிறேன். இதெல்லாம் நல்லா ஆறுனதுக்கப்புறமா எடுத்து மிக்சியில் நல்லா அரைச்சிக்க வேண்டியதுதான். கடைசியாக தான் இந்த உளுந்தையும் பெருங்காயத்தையும் போட்டு அரைக்கணும். முன்னாடியே போட்டு வள வளன்னு அரைச்சிடக்கூடாது. இதை நல்லா நைஸாக அரைச்சிக்கிட்டு அதுக்கப்புறம் கடைசியாக தான் இதை போட்டு அரைக்கணும். கொஞ்சம் ஆற விடுங்க ஃபேன் காற்றுல. அப்புறமா தான் இதை மிக்சியில் போட்டு அரைக்கணும். சுட சுட போட்டு அரைச்சிடாதீங்க. இந்த மாதிரி அரைச்சிருக்கேன் பாருங்கள். இதை ஃபஸ்ட்டு எல்லாத்தையும் முன்னாடியாக வறுத்ததெல்லாம் அரைச்சிக்கணும். இதில் முக்கியமாக புளி போடணும். இந்த சட்னிக்கு புளி போட்டால் தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். கட்டாயமாக புளி சேருங்க. இப்போ கடைசியாக அந்த உளுந்தையும் பெருங்காயத்தையும் போட்டு அரைக்க போகிறேன்.
பிரண்டை துவையல் ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி தான் இருக்கும். ஃபைனலாக இப்படி தான் இருக்கும். இதை வந்து நம்ம 2-3 நாளைக்கு கூட வச்சுக்கலாம். ஃப்ரிட்ஜில் வச்சோம்னா அப்படியே இருக்கும். ஏன்னா நான் எல்லாத்தையும் நல்லா வதக்கிட்டு தான் நம்ம செய்கிறோம். அதே மாதிரி இந்த இதை வந்து இட்லி தோசைக்கு மட்டும் இல்லை, சாதத்துலேயும் போட்டு சாப்பிட்லாம். டெய்லி கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லது உடம்புக்கு, எலும்புக்கு. நம்மளோட எலும்பு வீக்காக இருக்கிறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது, வயசானவங்களுக்கு முக்கியமாக. அப்புறம் வந்து சாதம், ரசஞ்சாதம், தயிர் சாதத்துக்கும் தொட்டு சாப்பிட்லாம். இல்லை சாதத்திலே போட்டும் அப்படியே பிசைஞ்சு சாப்பிட்லாம் நெய் விட்டு. ஓகேவா? இது மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள்.